நண்பர்களே, நண்பிகளே, இதோ உங்களுக்காக வாழ்க்கையின் யதார்த்தமான கவிதை. இதோ, உண்மைகள் தெரிந்தும் உணராத ஆசைகள். உண்மைகள் தெரிந்தும் உணராத ஆசைகள். மனிதனே, நீ காலையில் பூத்து மாலையில் உதிரும் மலரடா, காற்றினில் கரைந்து காணாமல் போகும் சாம்பலடா. உண்மைகள் தெரிந்தும் உணர மறுக்கும் மனிதர்களே, சமாதானமின்றி தத்தளிக்கும் நெஞ்சங்களே, சதி செய்து நாவினால் செழிக்கின்ற உள்ளங்களே, தனி மனிதன் முதல் குடும்பம் வரை, கிராமம் முதல் பட்டணம் வரை பகையினால் பிரிந்து கிடக்கிறாய். விவாகரத்து வேரூன்றி வாழ்க்கை என்ற மரம் செத்து போகுதடா. நாம் என்ற மகிழ்ச்சி நொறுங்குதடா, நான் என்ற நெருப்பு எரியுதடா. யுத்தம் செய்கிறாய் யாருக்காக? மண்ணை பிடிக்கிறாய் எதற்காக? காலம் சிறியது, கணங்கள் குறுகியது, வாழ்க்கை கொடியது. ஆனால் நீ மண்ணை ஆள நினைக்கிறாய், இறுதியில் உடலை மண்ணில் கலக்கிறது. பெயரும் புகழும் காற்றில் கரைகிறது. அன்பே உன் அழியாத ஒளி, அதுவே உன் வாழ்க்கையின் வழி. மனிதனே, நீ காலையில் பூத்து மாலையில் உதிரும் மலரடா, காற்றினில் கரைந்து காணாமல் போகும் சாம்பலடா. உண்மைகள் தெரிந்தும் உணர மறுக்கும் மனிதர்களே, சமாதானமின்றி தத்தளிக்கும் நெஞ்சங்களே, சதி செய்து நாவினால் செழிக்கின்ற உள்ளங்களே, தனி மனிதன் முதல் குடும்பம் வரை, கிராமம் முதல் பட்டணம் வரை பகையினால் பிரிந்து கிடக்கிறாய். விவாகரத்து வேரூன்றி வாழ்க்கை என்ற மரம் செத்து போகுதடா. நாம் என்ற மகிழ்ச்சி நொறுங்குதடா, நான் என்ற நெருப்பு எரியுதடா. யுத்தம் செய்கிறாய் யாருக்காக? மண்ணை பிடிக்கிறாய் எதற்காக? காலம் சிறியது, குணங்கள் குறுகியது. காலம் சிறியது, கணங்கள் குறுகியது, வாழ்க்கை கொடியது. ஆனால் நீ மண்ணை ஆள நினைக்கிறாய், இறுதியில் உன் உடல் மண்ணில் கலக்கிறது. பெயரும் புகழும் காற்றில் கரைகிறது. அன்பே உன் அழியாத ஒளி, அதுவே உன் வாழ்க்கையின் சிறந்த வழி. நன்றி கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.